இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து கிரகங்கள் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்தபடி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நம்ம போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தர் மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் நட்சத்திரம் பேருங்க.
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்லுவேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்கனால எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தன தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண உறவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்தர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்திற்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்ல எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க பிரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்ததுன்னு சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க என்னென்ன நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் யா எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி,
எழுதிட்டீங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போறது கும்பம். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கேளுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து double nine double four triple five seven nine seven, triple nine four three zero double five eight zero. இந்த நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு எந்த டவுட்டானாலும் நீங்க கேட்கலாம். இப்போ வந்து இதுல டவுட் அப்படிங்கிறத நீங்க இப்பவே கமெண்ட்லேயே போடலாம். என்ன மாதிரி இருக்கு, நாங்க எப்படி எடுத்துக்கணும், ஏதாவது நீங்க டவுட் தாராளமா போடலாம். நான் கொடுத்துருக்கிறது இப்போ வந்து நான் உட்காந்து இப்பவும் சொல்றேன், நான் உட்காந்து ஒரு சேர்ல உட்காந்து உங்களுக்கு பாட்டுக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது உங்களுக்கு ஏறாது, உங்களுக்கு வந்து அது கான்சன்ட்ரேஷன் இருக்காது, உங்களுக்கு செயல்பாடா இருக்காது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா தியரி விட ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப ஆழமா மனசுக்குள்ள நம்மளுக்கு வந்து பதியும். அதனாலதான் உங்களுக்கு போர்டுல இதை வச்சு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அப்ப இதை நீங்க நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் அது உபயோகமா இருக்கும். ஏன்னா நீங்க பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா மறந்துடும். ஓகேவா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கும்பம். கும்பத்துக்கும் அதிபதி சனி பகவானே. காலபுருஷத்துக்கு பதினொன்னு லாபம். இப்போ தொழில் ரொம்ப அதிகமா இருக்கு, நான் ரொம்ப உழைப்பாளி, நான் ரொம்ப உழைக்கிறேன். ஆனா அந்த உழைப்பு எனக்கு லாபம் இருந்தா தானே. இப்ப நீங்க ரொம்ப உழைக்கிறீங்க, ஆனா அதுக்கு பத்து ரூபாய் கிடைக்கிற இடத்துல வந்து வெறும் நாலு ரூபாய் தான் கிடைக்குதுன்னா அது வேஸ்ட். அப்போ லாபஸ்தானமும் நல்லா இருக்கணும். அதனாலதான் தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான். இப்ப உங்களுக்கு புரியுதா? ஏன்னா இவர்ல ஒண்ணு கிரகங்கள் மாறினாலும் அவர் வேலை வேற வேலை செய்வார், இவர் வேலை வேலை செய்வார். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்னா இருந்தாதான் தொழில் செஞ்சா லாபம் கிடைக்கணும். லாபம் இல்லாம தொழில் செய்யவே முடியாது. அப்ப இந்த ரெண்டுக்குமே ஒரு அதிபதிங்கிறது சனி பகவான். அவர் தான் தொழில் ஸ்தான அதிபதி. ஓகே, அப்ப இதுல கும்பம். இந்த கும்பம் பாத்தீங்கன்னா காற்று ராசி. அப்போ இந்த காற்று ராசி அப்படின்னா ஸ்பீடா ஒரு நம்ம நம்மளுக்கு என்ன அப்படின்னா ஸ்பீடு இருக்கும், நல்ல ஒரு விவேகம் இருக்கும். கும்பம் என்பது மதிக்கத்தக்க கூடிய ஒரு கிரகம். எப்படின்னா கும்பம் வெறும் குடம், நம்மளுக்கு தங்க குடம் எதுவுமே தெரியாது. ஆனா ஒரு கும்பம் என்றால் நம்ம கையெடுத்து கும்பிடுவோம். அப்ப மதிக்கத்தக்க கூடிய ஒரு நபரா அந்த கிரகங்கள் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அடுத்தது நேர்மை. அதுல நிறைய ஆன்மீகவாதியாகவும் இருப்பாங்க. இல்ல பொது சேவைகள், இப்ப நான் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கேன், இல்ல அன்னதானம் அடிக்கடி பண்றேன், நான் நிறைய பேத்துக்கு வந்து முதியோர்கள் குழந்தைகளுக்கு நான் சில விஷயங்கள் நல்லது பண்றேன், இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்குள்ள ஏற்படுத்திக்க கூடியது வந்து இந்த கும்பத்துக்குடைய அதிபதி. அப்போ இந்த கும்பத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஆதிக்கம் பெறது மட்டும் அப்படிங்கிறது கிடையாது, அவர் லாபா லாபத்துக்குடைய அதிபதியும் இருக்காரு. அப்ப டோட்டலா நம்ம வாழ்க்கை முறையே எங்க அடங்குதுங்க? லாபத்துலதான் இருக்கு. எது செஞ்சாலும் அதுல ஒரு உங்களுக்கு ஒரு லாபம் இல்லைன்னா நம்ம அதை செய்ய மாட்டோம்ல. எந்த விஷயம் நம்ம எந்த விஷயம் எந்த செயல்பாடா இருந்தாலும் ஒரு லாபம் இல்லை என்றால் அதுல நம்ம செயல்படவே மாட்டோம். அந்த அந்த அதிபதியே சனி பகவான். அப்ப அவரு அவரு பங்கு வங் பங்கு சந்தை, இப்போ ஷேர் மார்க்கெட்டு, இவங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல சில விஷயங்களை போடலாம். ஆனா எப்படி போடணும்னா சிறிய அளவுல, சின்ன அளவுல போடுங்க, பெரிய அளவுல நீங்க போடக்கூடாது. நடுத்தர வயதுல இருக்க, நடுத்தரமா இருக்கும்ல, இப்ப வந்து ப இருபது இப்படி எல்லாம் சம்பாதிக்க மாட்டீங்க. ஒரு நடுத்தர வயது முப்பதுக்கு மேல முப்பத்தஞ்சு அப்படிங்கும் போது நல்ல சம்பாத்தியம் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய உயர்வு எப்ப அப்படின்னா நடுத்தர வயதுலதான் உங்களுடைய உயர்வு ஸ்தானங்கள் இருக்கும். பொருள பொருளாதார நிலை வந்து கிராஜுவலா இருக்கும். பொருளாதார நிலை வந்து உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் பெருசா இருக்காது. ஆனா நல்ல நார்மலா நீங்க அதை திருப்தியா இருக்கிற மாதிரி பொருளாதார நிலை இருக்கும். உங்களுக்கு குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க வம்ச ரீதியா மூணு தலைமுறையில ஏதாவது ஒரு பிரச்சனை, குழந்தை இல்லாம திருமணம் லேட் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய முறை வந்து உங்க குலதெய்வத்தை வலிமைப்படுத்துவது எப்படி அப்படிங்கிற ஒரு அமைப்புல எடுத்து அந்த ரீதியா தான் இதெல்லாம் நீங்க தீர்க்க முடியும். அப்ப நம்ம மூதாதையர்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தாங்க, எந்த ரீதியில அவங்க அனுபவிச்சிருக்காங்கன்னு நீங்க எடுக்கணும். இந்த க இந்த ராசிக்காரர்கள் வந்து பழம்பெரும் புராணங்கள் புராணங்களை ரொம்ப படிக்கணும். இந்த புராணங்கள் படிக்க படிக்க ஒவ்வொரு தலைமுறையுடைய பிரச்சனையும் தீர்த்துக்கிட்டே வரும். கண்டிப்பா இதை நான் சொல்றேன், இது நிச்சயம். எங்க படிக்கிறதுனால கண்டிப்பா புராணங்கள் படிக்கிறதுக்கே ஒரு ஆஹ் உங்களுக்கு ஒரு குடுப்பனை வேணும். அந்த குடுப்பனை இருந்தா மட்டும்தான் அதுல வந்து எத்தனை பெயர்கள் இருக்கு தெரியுமா, அந்த அத்தனை பெயர்களும் உங்களுடைய நம்ம ஒரு மூளைக்குள்ள ஏத்திக்குவோம். அத்தனை செயல்பாடுகள், அவர்களுக்கு இவர் மகன், இவர்களுக்கு அவர் தகப்பனா, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்துக்கும். அப்ப புராணங்கள்ல சொல்லப்படுவது என்ன? நீதி, நேர்மை, வஞ்சகம், வஞ்ச இது எல்லாமே வந்து ஒவ்வொரு வஞ்சகம் இருக்கக்கூடாது, நீதி நேர்மானா இருக்கணும். நம்ம ஒருத்தருக்கு கெடுதல் செஞ்சா என்ன பிரச்சனை வரும், நம்ம எப்படி அழிகிறோம், இப்படி வந்து காட்டக்கூடியதான் புராணங்கள். அப்ப கண்டிப்பா புராணங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு வாகன வசதி ஆட்டோமேட்டிக்கா இருக்கும், அதுல எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. திங்கள் புதன், திங்கள் புதன் திங்கள் புதன்கிழமை இவங்க வந்து ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. திங்கள் வியாழன், வளர்பிறை தேய்பிறை திங்கள் வியாழன்ல இவங்க கண்டிப்பா நீங்க நான் சொல்றபடி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இது. சரி, இவங்களுக்கு எந்த கோயில் அப்படின்னா பைரவரும் முருகனும் ரொம்ப பவரான ஒரு தெய்வம். பைரவர், முருகர் எல்லா எல்லா ராசியினரும் எடுத்துக்கோங்க, அவங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பைரவர், முருகர் கண்டிப்பா இவங்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வமா இருக்காங்க. கிழக்கு வடக்கு, கிழக்கு சாரி கிழக்கு மேற்கு திசை இவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை வலிமையாக்கக்கூடிய திசையா இருக்கு. செவ்வாய் புதன் வெள்ளி இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய கிழமைகளா இருக்கு. புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு இருக்கும். சுக்கிரன் ஓரையில அம்பாள் வழிபாடு, சுக்கிரன் ஓரையில வந்து அம்பாள் வழிபாடு. அடுத்தது தினசரி வந்து வீட்டுல இப்ப சுக்கிரன் ஓரை இருக்கு இல்லைங்களா, சுக்கிரன் ஓரையில அம்பாள் வழிபாடு பண்ணிக்கோங்க. டெய்லியும் தினமும் ஐந்து முக விளக்கேற்றி, ஐந்து முக விளக்கு, ஐந்து முகம் விளக்கு. இப்போ அஞ்சு முக விளக்கு எரியாட்டியும் பரவாயில்ல, அஞ்சு விளக்கு எரிய வைங்க. அஞ்சு விளக்கு உங்க வீட்டுல டெய்லி எரியணும். அப்படி எரிக்க முடியல அப்படின்னா ஐந்து முகம் விளக்கு ஏற்றி வழிபட வேணும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க செஞ்சா ஒவ்வொரு நாளும் பஞ்சபூதங்கள் நமக்குள்ள அடங்கிடும். எல்லா நல்ல விஷயங்களும் உங்க வீட்டுக்குள்ள வரும். அப்ப அஞ்சுங்கிறது நான் சொன்னேன் பாத்தீங்களா, உங்க வீட்டுல திருமணம் லேட் ஆகுது, அடுத்தது குழந்தை லேட் ஆகுதுங்கிறதுல அந்த மூணு தலைமுறையில இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே இந்த ஐந்துங்கிற பாவம் தான் சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அமைப்பு நீங்க அதனால விளக்கேற்றி வர வேண்டும். அதாவது அந்த விளக்கு வந்து அஞ்சு விளக்கா ஏத்தலாம், இல்லாட்டி அஞ்சு முகம் ஏத்தலாம். எல்லாமே வெத்தலை ஒரு வெற்றிலையில வைத்து வைத்து தான் நீங்க வந்து விளக்கேத்தணும். அந்த விளக்குல இழுப்பெண்ணெய் கொண்டு விளக்கேற்ற வேணும். இழுப்பெண்ணெயில தான் நீங்க விளக்கேற்றணும். அப்படி இல்லாத பட்சத்துல நல்லெண்ணெய் ஏத்திக்கலாம். எந்த எண்ணெய் ஏற்றினாலும் அதுல பச்சை கற்பூரம் கொஞ்சம் நீங்க பொடிச்சு போட்டீங்க அப்படின்னா உங்க தெய்வ கடாட்சம் உங்க வீட்டுக்குள்ளேயே தங்கிடும். ஓகேவா? அடுத்தது கோயில் சுசீந்திரம். சுசீந்திரத்துல இருக்கிற தானுமால்ய சுவாமி, தானுமால்ய சுவாமி சுசீந்திரத்துல இருக்கக்கூடிய தானுமாலய சுவாமி, தானு மாலய சுவாமி. இந்த கடவுளை வருஷத்துக்கு இருமுறை நீங்க போயிட்டு வரணும். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு பண்ணுங்க. நீங்க நடு பட்டனை ரெண்டு டைம் பண்ணீங்கன்னா லைக் போடும். நாங்க வந்து உங்களுக்கு புரியணும், உங்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நல்ல நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் நாங்க இப்போ இவ்வளோ நேரம் உங்களுக்கெல்லாம் நாங்க ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்க பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களா இருக்கு. ஓகே, அடுத்தது மீனம் கடைசி ராசி
மீனம்.
மீனம்.